ஆவோ பூக்கும் மாதம் தை மாதம் ஊரெங்கும் வீசும்.
என்னமாச்சு? என்னாச்சு?
ஐயோ கேட்டடி.
என்னாச்சு? என்னமாச்சு?
ஐயோ, என்னால வலி தாங்க முடியலடி, என்னால வலி தாங்க முடியலடி.
ஆம்பளை வாசனை.
ஐயோ மாங்கொத்தி மாங்கொத்தி,
மாங்கொத்தா
ஆமாண்டா மாங்கொத்தி,
எங்க சோறு ஒருத்த
வீட்டு வாசல்ல வெளியில சொல்லுவாங்கடா.
எல்லாம் காங்கிரீட் போட்டுக்குதும்மா. எங்க சோறு
ஐயோ என்னால வலி தாங்க முடியலடா, என்னால வலி தாங்க முடியலடா.
என்ன
எங்க பாருடா,
ஹேய்,
எங்க வலிக்குது?
எனக்கு அடி வயிறு அப்படியே விட்டு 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 வலிக்குதுடா.
சனாராத கோய்கறி சனாராதுன்னு சொன்னா நானு
நான் சாப்பிடவே இல்லைடா.
என்னக்கா எங்க வலி?
என் ஆடையெல்லாம் ஈரமா அடிச்சு பாருடா,
ஐயோயோ ரத்தமா வருது. குச்சி அதனா குத்திச்சேன்னா
எனக்கு தெரியலடா,
என்னடியா வந்துச்சுடா
ஏய் டேய்
டேய் வரலடா,
வந்துச்சுடா.
டேய் வரலடா,
டேய்
ஐயோயோ வந்துச்சுடா.
டேய் வரலடா.
நீ போய் பாரு, வந்துச்சு
இதுடா பாத்துன்னு வரேன்.
டேய்
என்னம்மா ஆச்சு?
எனக்கு வலிக்குதுடா.
எங்கம்மா?
ஐயோ எனக்கு வலிக்குதுடா, எனக்கு கீழே வலிக்குது.
எங்க?
டேய் டேய் பல்லாண்டியா, இந்த பேண்ட் எங்க தைச்சினியா?
போயிட்டா.
எங்கடா தைச்ச பேண்ட்? டேய்
பேண்ட்லாம் வரலம்மா.
விடு, மோட்டர் காயில் போயிடுச்சு.
அதான்
ஏய்
ஏண்டியா அவனை விட்டுடு, அவன் பாவம் அவன்.
மூஞ்சாவளியும் பாரு தெனவு.
டேய் அவன் பாவண்டி, அவன் பாதி பேண்ட் மீதி பேக்ல இருக்குதா?
ஐயோ, அவனை வச்சுக்கிறீங்க, அவனை வச்சுக்கிறீங்க நீ?
உண்மைதான்.
நாய்
ஏண்டா டேய் அம்மா
எனக்கு வலிக்குதுடா, ஐயோ வலிக்குது.
பையன் என்னவோ லோடு ஏத்துறதுக்கு அழைச்சு நடக்கிறான். என்னடா
நம்ம வலிக்குதா என்ன கேட்டு
பொம்பளைக்கு சமாச்சாரம்டா, நம்ம போக கூடாதுடா. அது நான் போனாலும் போகல, நீ போக கூடாது.
டேய் நீயோ பொம்பளை தான்.
ஐயே,
டேய் அம்மா சமைச்சிருக்கிறாங்க.
நான் நாட்டம்காரன், நான் போலாம் வெத்தலை பார்க்கலாம் மாட்டேன்.
டேய் சமைச்சிருக்கிறாங்க.
அது எப்படி எப்படி அது சமைச்சது எப்படி
எப்படி எப்படி நாட்டம் வந்தது எப்படி?
எப்படி அம்மா வந்தது எப்படி? அட சக்கரவள்ளி கிழங்கு அம்மா வந்தது எப்படி? முந்தா நேத்து எப்பா வாங்க அம்மா. இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரமா?
ஆமாங்க.
ஆம்பளைங்களுக்கு தெரியாதா?
அதெல்லாம் தெரியாது. ஏய் புளியங்கொட்டை யாரோ வராங்க போரு.
ஐயோ பாவிசாத.
டேய் கன்னி பருவம் நீக்கி மங்கை பருவம் இருக்கிறாங்க. இளவரசர் சொல்லலாம் ஓடிவா.
ஆமாண்டா, போய் சொல்லுடா, போடா.
எங்கடா என் தங்கச்சி?
ஐயா,
மலர்வனம் சென்றால் இதுவரைக்கும் காணவில்லையே.
தங்கை வயதுக்கு வந்துட்டாங்க.
வயதுக்கு அது ஏன் அவ்வளவு காலதாம? அவன் வேற உள்ள வேற லிங்க் என்ன வரடா.
ஐயா, நான் என்ன தேச்சனருவேன்.
சொல்லிட்டு தெரியல வச்சு வாழையில கோழி கறி அரைக்கல கறியாடா பாவி.
ஐயா,
சிக்கனுக்கு உங்க நினைச்சு உனக்கு தானே போடுறாங்க மொத்தத்தையும்.
உன் தங்கச்சி.
என் தங்கை என்னடா ஆச்சு பாவி? என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு?
ஐயோ ஐயோ அக்கா அம்மா.
என்ன ஆச்சு தங்கச்சிக்கு? என்ன ஆச்சு தங்கச்சிக்கு? என்ன ஆச்சு தங்கச்சிக்கு? என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? டேய், என்ன கைது கிடைச்சா?
பள்ளிக்கூடத்துல கட்டணும்னா
என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு? என்னடா ஆச்சு என் தங்கச்சி? டேய் செப்புடா பாவி, செப்புடா.
நான் என்னத்துக்கு சாப்பிடணும்?
டேய் வாய் திறந்து சொல்லு, வாய் திறந்து சொல்லு. என்னடா ஆச்சு?
ஐயோ தங்கச்சி, எம்மா தங்கச்சி, ஐயோ எம்மா தங்கச்சி,
வா. என்னத்துடா வாய் வர? என்னடா பாவி, சொல்லுடா பாவி, சொல்லுடா.
ஐயோ அவனை உன்னால
ஐயோயோன்னு கத்துறது யாரு?
அவன்தான்.
ஐயோயோன்னு கத்துறான்னு அவனுக்கு தான் தெரியும். போட
டேய் என்னாச்சு சொல்லுடா பாவி, என்னடா எழுதுற எழுதுடா.
ஐயோ தங்கச்சி, ஐயோ
என்னாச்சு தங்கச்சிக்கு? என்ன ஆச்சு?
அந்த ஐயோயோ தங்கச்சியை தவிர வேற எதனா சொல்லுவாங்க.
என்னடா ஆச்சு?
ஐயோ தங்கச்சி,
என்னாச்சு
அவனுக்கு தான் தெரியும், அவனுக்கு
ஐயோயோ தங்கச்சி, இதுதான் எனக்கு போராட்டம்.
சொல்லுடா பாவி, என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு?
ஐயோ உன்னால அடி, அப்பதான் நான் சொல்லுவேன். ஐயோ உன்னால அடி, ஐயோ உன்னால போடு. ஐயோ சூத்து புள்ளா துணி கட்டிக்கிறான். அடி அவனுக்கு வலிக்காத அடி, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஐயோ அடி அவன் அடி, ரெண்டு சாட்டை அடி. ஐயோ அடி,
டேய் சொல்லுவா, வாடா வாடா பாவி சொல்லுடா.
ஐயோ இல்ல அடி, நாலு சாட்டை அடி, அப்பதான் சொல்லுவேன்.
டேய் சொல்லுடா பாவி, என்னடா ஆச்சு?
நாலு சாட்டி, நாலு சாட்டி. ஐயோ இல்ல நாலு சாட்டி அடி.
டேய் சொல்லுடா, என்னடா ஆச்சு?
ஐயோ ஐயோ ரத்தமா போச்சு.
மலர் வனச்சோலைக்கு
ஐயோ சோபரா, ஐயோ சோபரா, ஐயோ ரத்தம்.
ரத்தமா? ஐயோ ரத்தமா? என்னடா ஆச்சு பாவி? ஐயோ ரத்தமா? என்னடா ரத்தம்? என்னடா ஆச்சு?
கடை ஏத்து போய் பேசிட்டு தானே
அடிபட்டுச்சடா என் தங்கச்சிக்கு, அடிபட்டுச்சடா பாவி.
பட்டா கூட பரவாயில்லைங்க,
ஐயோ என்னடா ஆச்சு?
சாவு கிடக்கிறது போட்டு.
ஐயோ அவனை ஒண்ணு நீ நாலு சாட்டை அடிக்கிற, அப்பதான் சொல்லு. அடி.
ஐயோ இந்தா அப்பதான் சொல்லுவேன். ஐயோ ரத்தமா போச்சு தங்கச்சிக்கு.
ஏய் சொல்லு,
அடி சீக்கிரமா சொல்ற அடி.
ஏய் சொல்லுடா பாவி, சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயோ இல்ல இல்ல ரெண்டு சாட்டி தான் வீட்டுக்கு,
ரெண்டு ஜாதி கீழே போட்டு நீ.
ஐயா அவன்
டேய் நான் 4 ஜாதியால சரி உண்மையை சொல்றியா?
ஆ சொல்றேன்,
உண்மையா சொல்லணும், இல்ல என் மாமன் உண்மையை ஆட்டி சொல்லுவல?
ஆ சொல்றேன்.
ஏய் சொல்லு, சொல்றா சொல்றா, சொல்லு சொல்லு சொல்லு, சொல்லுவா, சொல்றா. என்னாச்சு என் தங்கச்சிக்கு?
பே பே பே
ஐயோ
என்னடா ஆச்சு சொல்லுடா பாவி, சொல்லு என்னாச்சு?
ஐயோ ஐயோ ஐயோ
என்ன ஆச்சு? டேய் வாடா பாவி, அவன் பெப்பர் வாடா.
அவன் பெப்ப பேச்சு நான் சாட்சியில் அடிச்சிடல.
சொல்லுவா
ஐயா மலர்வனச்சோலை
சொல்லுடா. மலர்வன சோலையில ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை, பாச தங்கை, பண்பு தங்கை.
ஐயோ தங்கச்சி, அம்மா தங்கச்சி, ஐயோ
என்னடா ஆச்சு?
உன் தங்க வயசுக்கு வந்துட்டாங்க.
ஐயோ
டேய் சொல்லியாச்சு சொல்லியாச்சு, மூடுவாய. கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டார்.
இதுக்கப்புறம் தான் உஷாரா பாத்துக்கணும்.
ஏன் என்ன
வண்டி நிக்குதுன்னு எவனோ லோடு ஏற்றிடுவானு.
இப்போது அமைச்சரை பார்க்க வேண்டுமே. அமைச்சரே,
இளவரசர், என்ன சந்தோஷம்?
ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி நாய் கட்டிச்சுப்பா.
ஏன் அவன் கிட்ட சொல்லி அவன் கடிச்சிருவான்.
அமைச்சரே, என் தங்கை கன்னி பருவன் இங்கு மங்கை பருவடைந்து விட்டால் என் நாடே விழா கோலமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
மாவிலை தோரணம் மங்கள வாத்தியம் தாம் தாம் என்று முழங்க வேண்டும்.
அத்தனை ஏற்பாடு நானே சிறப்பாக செய்து முடிக்கிறேன்.
வரும் வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா சீரம் சிறப்போடு செய்து முடிக்க வேண்டும்.
ஓ சபாஷ்.
ஆகத்து உங்கள் தலைமையில் தான் அனைத்தும் நான் தருகின்றேன்.
செய்து முடிக்கிறேன்.
கட்டளை இடுவது யார்?
என் நாட்டு மன்னர்.
சத்தியபுரி நாட்டின் மன்னன் அல்லவா?
ஆமாண்டா.
செய்து முடிப்பது எங்க சித்தம்.
அமைச்சர், ஆகட்டும், நான் சென்று வருகின்றேன்.
சென்று வாங்க.
சபாஷ். அடடே, நீ தான் திட்ட வேண்டும்.
கத்தியை தீட்டக்கூடாது, நமது புத்தியை தீட்ட வேண்டும்.
ஏய், என்னை அவமானப்படுத்திய விளக்கு வருகிற வெள்ளிக்கு மஞ்சள் இரட்டு விடவா?
மஞ்சள் நீராட்டு விழா
மரண விழாவாக இருக்க வேண்டும். இதற்கு யாரை தெரியுமா சந்திக்க போகிறேன்?
யாருங்க?
வாய்ப்படே.
அது வேணாம்.
ஏய், புறப்படு, சீக்கிரம் அழைத்து கொண்டு வா.
கட்டிலை.